ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து உச்சன் வீட்டில் கிரகங்கள். பொதுவா ஜாதகத்துல கிரகங்களுக்கு வீடு கொடுத்த வலு அது வந்து ரொம்ப முக்கியம். வீடு கொடுத்தவனோட வலு கிரகங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பா ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், அதுக்கப்புறம் திக்பலம் அடைந்த கிரகங்களோட வீட்டில் உள்ள கிரகங்களும் ஒரு வலுவை வந்து அடையும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம இந்த டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இதில் ஒரு 4 மாடல் ஜாதகத்தை பற்றி நான் வந்து பலன் சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு ஓரளவு புரியுதான்னு பாருங்க. முதல் ஜாதகம் மேஷ லக்னம். லக்னத்திலேயே செவ்வாய் ஆட்சி. அவரை வந்து நேர் 7ஆம் இடத்துல துலாத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன் வந்து பார்த்து லக்னத்தையும் லக்னாதிபதியும் சுபப்படுத்துறாரு. இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியான குரு உச்சமா இருக்காரு. உச்சனோட வீட்டில் சூரியன், அதுக்கப்புறம் சந்திரன், ராகு 3 கிரகங்கள் உட்கார்ந்துருக்குது. சூரியனும் சந்திரனும் இந்த லக்னத்துக்கு வந்து யோகர்கள் தான். யோகர்கள் வந்து உச்சனோட வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த வலு அடிப்படையில் குறிப்பாக சந்திர தசை நடக்கும்போது 12ஆம் இடத்தோட உள்ள சந்திரன் குருவோட பார்வையில உச்சனோட வீட்டில் இருக்கிறதுனால தூர இடங்கள், அதாவது வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு இந்த ஜாதகரை நகர்த்தி தொழிலில் முன்னேற்றம், வேலையில வந்து முன்னேற்றம், ஒரு நல்ல பலன், மன மகிழ்ச்சியான வாழ்க்கையை வந்து வெளிநாட்டில் வந்து அமைச்சு கொடுப்பாரு. இதுதான் உச்சன் வீட்டில் உள்ள கிரகங்களோட வலு. 9ஆம் இடத்துல உள்ள சூரியன் வந்து குருவோட பார்வை வாங்காட்டினாலும் உச்சனோட வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு. அவரோட தசா புத்திகள்ல 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்காரு அப்படிங்கிற அமைப்புல பல பாக்கியங்களை வந்து அதிர்ஷ்டங்களையும் அவர் பெற்று தருவாரு. இதுக்கு வந்து நம்ம உச்சனோட பார்வை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உச்சனோட வீட்டில் இருக்கிறதுனாலையும் லக்ன யோகராக இருக்கிறதுனாலையும் இந்த லக்னத்துக்கு வந்து அவர் பல யோகங்களை வந்து அவரோட தசா புத்திகள்ல வந்து வழங்குவார். இப்போ ரெண்டாவது ஜாதகம், இதுவும் அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். மேச லக்னமாக தான் போட்டிருக்கேன். ஆனால் சனியால லக்னமும் லக்னாதிபதியும் பாதிக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இதுவும் அதே உச்சன் வீடு தான். உச்சன் வீட்டில் அதே கிரகங்கள் தான் அமர்ந்திருக்கு. இப்போ இவங்க தசாபுத்தி எப்படி இருக்கும்? என்ன இருந்தாலும் லக்ன யோகருங்கிற முறையில் உச்சனோட வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்கிற முறையில் நல்ல பலன்களை செய்யறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் ஜாதகத்தில் லக்ன லக்னாதிபதி கிரகங்கள் கொடுக்குற நற்பலன்களை நம்மளை வாங்கிக்கிற கை மாதிரி, கை இல்லாதவங்க வந்து எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிட முடியாதுல்ல. அதே மாதிரி கிரகங்கள் கொடுக்குற நன்மைகளை ஜாதகர் அனுபவிக்க முடியாத ஒரு நிலைமையில வந்து வச்சிருக்கோம். இதுதான் வந்து ரெண்டாவது ஜாதகத்தோட பலன். இப்போது மூணாவது ஜாதகம், இதுவும் அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். லக்னமும் லக்னாதிபதியும் சுக்கிரனோட தொடர்புல வலுவா இருக்கிற மாதிரி சுபத்துவமா இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். அதே குரு உச்சம், உச்சனோட வீட்டில் லக்ன அவயோகர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ அந்த அவயோகர்கள் திசையில எப்படி இருக்கும்னா உச்சனோட வீட்டில் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு வலுல லக்ன லக்னாதிபதியும் வலுவா இருக்கிறதுனால ஜாதகருக்கு பெரிய நெகட்டிவ்களை வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்குன்னு பல நற்பலன்களை வந்து வாரி குவிச்சிட மாட்டாங்க. அதே நேரத்தில் கெடுதல் செய்யற வலிமை இல்லாமல் அவங்க இருப்பாங்க. ஓரளவு உச்சனோட வீட்டில் உள்ள கிரகங்கள் வந்து பெருசா கெடுக்காது. அதுக்கு லக்ன லக்னாதிபதி வலுவோட இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நாலாவது ஜாதகம், இதுல லக்ன லக்னாதிபதியை பாவத்துவமா போட்டிருக்கேன். அதே மாதிரி லக்ன அவயோகர்கள் வந்து குருவோட வீட்டில் உட்கார்ற மாதிரி போட்டிருக்கேன். இதுல சனியை விட்டுருவோம், அவர் வந்து குருவோட பார்வையில வேற வருவாரு.
இந்த சைடு புதன் அவர் உட்கார்ந்திருக்காரு. அவர் வந்து மேச லக்னத்துக்கு முதல் தர பாவி, அவர் வந்து உட்கார்ந்திருக்காரு. என்ன இருந்தாலும் உச்சனோட வீட்டில் இருக்கிறதுனால அவர் கெடுதல் செய்ய கொஞ்சம் யோசிப்பார். இருந்தாலும் லக்ன லக்னாதிபதி வலு இல்லாத காரணத்தினால இந்த ஜாதகருக்கு எந்த விதத்திலையும் புதன் திசை வந்து பிரயோஜனமா இருக்காது. உச்சனோட வீட்டில் இருந்தா கூட அங்க சனி செவ்வாய் பார்வை வாங்குறாரு. செவ்வாயோட 4ஆம் பார்வையும் சனியோட 10ஆம் பார்வையும் ஒரே நேரத்தில் செவ்வாய் சனி பார்வை வாங்குற கிரகங்கள் நல்ல பலன்களை செய்ய முடியாது. குருவோட வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு பாதுகாப்பு தான். இருந்தாலும் லக்ன அவயோகர் 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, பாவத்துவமா உட்காந்துருக்காரு. அப்படிங்கிற அடிப்படையில 6ஆம் இடத்து கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அதே மாதிரி 9ஆம் இடம் தகப்பனாலேயோ பாக்கியதங்களை அளிக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து நடக்கதாங்க செய்யும். லக்ன லக்னாதிபதி வலுவோடு இல்லைங்கிறதுனால ஜாதகர் வந்து இந்த விஷயங்களை கண்டிப்பா மாட்ட தான் செய்வார். இதுதான் உச்சன் வீட்டில் வந்து அமர்ற கிரகங்களோட நிலைமை. இதை வந்து ஒரு லக்ன லக்னாதிபதி வலுவா இருந்தா எப்படி, வலு இல்லைன்னா எப்படி, லக்ன யோகர்கள் இருந்தா எப்படி, அவயோகர்கள் இருந்தா அப்படி எப்படி அப்படிங்கிற ஒரு 4 ஜாதக அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி வந்து நீங்கள் பலன் உங்கள்கிட்ட வர்ற ஜாதகங்களுக்கு எடுத்து பாருங்க. கண்டிப்பாக வந்து நல்ல முறையில் வந்து இது உண்மை பலன்களாகவே இருக்குங்க. ஓம் நமச்சிவாயா.